ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறு திருச்சியில். அனைவரும் வாரீர்.
அருமையான மாடியா ஜல்லிக்கட்டு சேர்மச்சர் தலைமான பாரியா எங்க தங்க தலைமை முதலமைச்சர் இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை ஒன்பது மாதத்தில் கட்டி முடித்த கத்தமா.
அங்க பாருய்யா, தலைவர் வந்துட்டாரு. மாஸ் என்ட்ரி கொடுத்த சிஎம் ஸ்டாலின், உணர்ச்சி வசப்பட்ட வர்ணனையாளர், தடம் பதித்த ஜல்லிக்கட்டு அரங்கம்,
போட்டி என்று வந்துவிட்டால் தோல்வியை தூள் தூளாக்கும் நகரம் என்பதை
விழாக்கோலமான மதுரை மாநகரம்.
தை மாதம் பிறந்தாலே மாண்புமிகு மூர்த்தி ஜல்லிக்கட்டு மூர்த்தியா மாறிடுவார்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகே கீழக்கரை கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக கட்டப்பட்டுள்ள ஏறு தழுவுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சட்டசபையில் நூற்று பத்து விதியின் கீழ் அலங்காநல்லூரில் பிரம்மாண்டமான ஏறு தழுவுதல் அரங்கம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி அரசாணை வெளியிடப்பட்டு கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இந்த கட்டடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதையடுத்து சுமார் அறுபத்தி இரண்டு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட இந்த அரங்கம் வெறும் பத்து மாதங்களிலேயே கட்டி முடிக்கப்பட்டது. ஒரு லட்சம் சதுர அடி பரப்பளவில் மூன்று தளங்களாக நவீன வசதிகளுடன் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட உலகின் முதல் பிரம்மாண்ட ஏறு தழுவுதல் அரங்கம் என்ற பெருமையை பெற்றது. இதற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என பெயரிடப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அமர்ந்து ஜல்லிக்கட்டை ரசிக்கும் வகையில் அரைவட்ட வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தனிச்சயம் அலங்காநல்லூர் செல்லும் பிரதான சாலையிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்தாலும் அரங்கத்திற்கு எளிதாக சென்றடையும் வகையில் நான்கு வழி சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை மூலம் அமைக்கப்பட்ட வாடிவாசலை ஒரே நேரத்தில் ஐந்தாயிரம் பார்வையாளர்கள் அமர்ந்து காணும் வசதிகளுடன் மூன்றடுக்கு பார்வையாளர் மாடம், ஏறு தழுவுதல் நடைபெறும் இடம், மிக முக்கிய விருந்தினர்கள் அமரும் இடம், ஏறு தழுவுதலில் பங்கு பெறும் காளைகளின் எழுச்சி வடிவங்களை புலப்படுத்தும் அருங்காட்சியகம், ஒளி ஒலி காட்சிக்கூடம், கால்நடை மருந்தகம், நூலகம், மாடுபிடி வீரர்களுக்கான தங்கும் அறைகள், புல்வெளிகளுடன் கூடிய தோட்டம் என அனைத்தையும் கொண்டுள்ள எண்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு சதுரடி பரப்புடைய மிக பிரம்மாண்டமான கட்டடமாக ஏறு தழுவுதல் அரங்கம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி தை திங்களில் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்தி வரும் விவசாயிகளுடன் இணைந்து கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய ஏறு தழுவுதல் அரங்கம் தமிழ்நாட்டின் சுற்றுலா வளர்ச்சிக்கு உதவும். ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளுடன் மாவட்ட நிர்வாகம் மற்றும் விளையாட்டுத்துறையின் வழக்கமான போட்டிகளை நடத்துவதற்கும் பயன்படும். இந்த மிகப்பெரிய அரங்கம் ஜல்லிக்கட்டு வீரர்களையும் பார்வையாளர்களையும் மிகவும் ஈர்க்கும் வகையில் அலங்காநல்லூர் அருகில் உள்ள மலையடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த ஏறு தழுவுதல் அரங்கத்தை திறந்து வைத்தார். மேலும் இதனை முன்னிட்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆன்லைன் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட முன்னூறு மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். பத்து சுற்றுகள் கொண்ட ஜல்லிக்கட்டில் ஐநூறு காளைகளும் அவிழ்த்துவிடப்பட்டது. இதனிடையே போட்டியில் காயமடையும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு அரங்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள முதலுதவி சிகிச்சை மையங்கள் வாயிலாக மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிலையில் அமைச்சர்கள் Murthy, P T R Palanivel Thiagarajan, E V Velu உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த ஏறுதழுவுதல் அரங்கை திறந்து வைத்து வரலாற்றில் இடம்பெற்று விட்டேன் என உணர்ச்சி பொங்க பேசியிருந்தார். அது மட்டுமின்றி போட்டி என வந்துவிட்டால் தோல்வியை தூள் தூளாக்கும் மதுரை என்பதை வாடிவாசல் நிரூபித்துள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் மதுரையில் மூன்று பெருமைகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. அதே வேளையில் மத்திய அரசால் கொண்டு வரப்படாத ஒரு திட்டமும் உள்ளது. அது உங்கள் நினைவுக்கு வந்தால் நான் பொறுப்பல்ல என எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் குறித்து சூசகமாக பேசியிருக்கிறார். தற்போது அலங்காநல்லூரில் திறக்கப்பட்ட ஏறுதழுவுதல் அரங்கம் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமைந்துவிட்டதாக மதுரை மாவட்ட மக்கள் உணர்ச்சி பொங்க பேசி வருகின்றனர்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமத்தில் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமத்தில் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்.
தலைமான பாரியா, எங்க தங்க தலைமை முதலமைச்சர் இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை ஒன்பது மாதத்தில் கட்டி முடித்த கத்தமா கேட்கல சத்தமா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தெரிவிக்க விடலாமா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இங்கு வருக.
நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்.
மதுரையை தூங்கா நகரம் என்பார்கள். போட்டி என்று வந்துவிட்டால் தோல்வியை தூள் தூளாக்கும் நகரம் என்பதை தை மாதம் பிறந்தால மாண்புமிகு மூர்த்தி ஜல்லிக்கட்டு மூர்த்தியா மாறிடுவார். கோட்டைக்கு கூட வராம ஜல்லிக்கட்டு மைதானத்தில் இருந்துருவார். அந்த அளவுக்கு ஏறுதழுதலுக்கு தனது உயிராக கருதக்கூடிய மூர்த்தியை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். சிதைக்க பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்பதை உணர்ந்து தமிழர் என்ற நமது அடையாளத்தோடு இது போன்ற பண்பாட்டு திருவிழாக்களை ஒற்றுமையாக நடத்துவோம். இந்த அரங்கில் காளைகள் வீரமாக களம் இறங்கட்டும், காளையர்கள் தீவிரமாக காளைகளை தழுவட்டும். தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமை உணர்வோடு கண்டுகளிப்போம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, வீர விளையாட்டான ஏறுதழுவுதல் வெல்க. நன்றி, வணக்கம்.
அருமையான மாடியா. ஜல்லிக்கட்டு சேனமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.